ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் மனதிற்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியைத்தான் இப்பொழுது கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஒருவர் அங்கே உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் இவர்கள்தான் காரணமாக இருக்கிறார் என்று பொழுது இவர்கள் எதற்காக கண்ணீர் வடிக்க வேண்டும் என்றுதானே என் பிள்ளை நீ யோசிக்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய யோசனைகள் என்னவென்று உன் அப்பனுக்கு நன்றாகவே புரிகிறது. என் குழந்தையே, நீ நினைப்பது போல இந்த வாழ்க்கை அல்ல. ஒவ்வொரு நேரமும் இந்த மனிதர்களின் எண்ணங்களும் செயல்களும் பச்சோந்தியைப் போல இடத்திற்கு தகுந்தது போல மாறிக்கொண்டே இருக்கிறது. அவர்கள் செய்யக்கூடிய செயல்களினால் என்னென்ன பாதிப்புகள் வரும் என்பதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. தனக்கு வேண்டியதை தான் செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே குறிக்கோளாக வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களால் நீ பட்ட கஷ்டம் என்னவென்று உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். இவர்களால் நீ கண்ணீர் சிந்திய காலங்கள் எல்லாம் நிறைய உண்டு. இவர்களை நம்பி வாழ்ந்த காலமும் உண்டு. இவர்களால் நல்லது நடக்கும் என்று நினைத்து என் குழந்தை இந்த வாழ்க்கையில் கோட்டை விட்ட விஷயங்கள் எல்லாம் ஏராளம். எவ்வளவோ இன்ப துன்பங்களை எல்லாம் பார்த்து விட்ட உனக்கு இந்த வாழ்க்கையில் சில காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து மிகுந்த மனவேதனையோடு நீ இருக்கிறாய் அல்லவா? உன்னை அள வைத்தவர்களுக்கு இன்று அழ வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கிறது என்றால் ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பனின் வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உன்னை சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றியது மட்டுமல்ல, இனி உனக்கு நடக்கப் போகின்ற பல விஷயங்களை பற்றியும் அப்பன் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. இந்த கருப்பண்ணசாமி எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகிவிட மாட்டேன். உனக்கு நான் நடத்தக்கூடிய நன்மைகள் எல்லாம் இன்னும் எத்தனையோ இருக்கிறது. அதையெல்லாம் நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி காட்டிவிடத்தான் போகிறேன். உன்னை சோதனைக்கு ஆளாக்கியவர்கள், உன்னை வேதனைப்படுத்தியவர்கள் என்று எத்தனையோ பேர் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் என்ன கொடுக்க வேண்டும் என்பதை இந்த கருப்பண்ணசாமி முடிவு செய்து விட்டேன். அவ்வளவு எளிதில் அவர்களை எல்லாம் நான் இனி விட்டுவிடப் போவது இல்லை. அவர்கள் என்னதான் அழுதாலும் உருண்டாலும் புரண்டாலும் இந்த கருப்பண்ணசாமி அவர்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கத்தான் போகிறேன். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ உண்டு, உன்னுடைய வேலையுண்டு என்றபடிதான் இருந்து கொண்டிருக்கிறாய். காலையில் எழும்புவாய், நல்லபடியாக சாப்பிடுவாய். சில நேரங்களில் அதுவும் அவசர கதியில் மறந்துவிட்டு சென்று விடுவாய். உன்னுடைய வேலைகளையெல்லாம் பார்த்துவிட்டு வேலைக்கு செல்வாய். மாலை நேரத்திற்கு பிறகு வீட்டிற்கு வருவாய். உன்னுடைய வேலைகளை பார்ப்பாய். அதன் பிறகு ஒரு பறவையைப் போல சின்ன தூக்கத்திலும் இருப்பாய். நீ இப்படியே இருந்து கொண்டிருந்த இந்த நேரத்தில்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கத் தொடங்கியது. அந்த நல்ல விஷயங்களை எல்லாம் பொறுக்க முடியாமல்தான் ஒரு துரோகமும் உன் வாழ்க்கையில் நடந்தது. இவர்களுக்கெல்லாம் எப்படி வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது என்று சொல்லி ஒரு துரோகி உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்து உன்னை குழப்பி விட்டார். இவர்களுடைய இந்த செயல்களினால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்காமலும் போனது. அதற்கு காரணம் இவர்கள் செய்வதைக் கண்டு நீ மனதளவில் காயம் கண்டதுதான். நமக்கு இத்தனை நெருக்கமானவர்கள் நம் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்து விட்டார்களே என்று சொல்லி நீ வேதனைப்பட்டதன் விளைவுதான் நீ எடுத்து வைத்த முதல் அடியை உன்னால் முழுமையாக எடுத்து வைக்க முடியாமல் போய்விட்டது. இனியாவது உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது எல்லாம் நீ அறிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையானது உன்னை ஏதாவது ஒரு கட்டத்தில் நல்ல நிலையை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருந்ததல்லவா? எப்படியாவது இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக மீட்டு கொண்டு வர வேண்டும் என்கின்ற தைரியத்தை உனக்குள்ளே கொடுத்தது இந்த கருப்பண்ணசாமி என்னுடைய வார்த்தைகள். என்னுடைய வாக்கினை கேட்ட பிறகு என் பிள்ளை நீ விழித்து கொண்டாய் அல்லவா? இப்படியே இருந்து விட்டோமானால் இவர்கள் நம் வாழ்க்கையை முழுவதுமாக அழித்து விடுவார்கள் என்று நீயாக தெய்வத்தை நாடி வந்தாய் அல்லவா? தெய்வத்தையே கதி என்று நீ சரணடைந்து விட்டாய் அல்லவா? உன் குலதெய்வத்தின் பாதத்தில் இப்போது வரை சரணடைந்து கிடக்கிறாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அதற்கு பலன்தான் இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கிறது. உன்னுடைய குலதெய்வத்தை என்று நீ சரணடைந்தாயோ உன் குலதெய்வம் அவர்களை ஒரு கை பார்த்து விட்டது என்பதுதான் உண்மை. எப்பொழுது அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய துரோகத்தையும் தவறுகளையும் செய்தார்களோ அதற்கு பிறகும் அவர்களுக்கு மன்னிப்பு என்பது ஒரு நாளும் கிடையாது. அவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நாம் முதலில் நினைப்பதை விட அவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தது.
Incoming voice call from Dolly one one six Jio. Incoming voice call from Dolly one one six Jio.
இந்த வாய்ப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்து அவர்களுடைய பெயரை அவர்களே கெடுத்து கொண்டார்கள். உன் குலதெய்வத்தின் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது அல்லவா? அந்த பொறுமையெல்லாம் கடந்துதான் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைத்து விட்டது. இந்த வாழ்க்கையில் மீண்டும் எழும்ப முடியாத அளவிற்கு மிகப்பெரிய பிரச்சனையை அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள்.
எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்ததற்காக வருத்தப்பட்டு பொறாமைப்பட்டு அதை தடுப்பதற்கு ஓடி வந்தார்களோ அந்த விஷயங்கள் அத்தனையும் அவர்கள் வாழ்க்கையில் இனி ஒருபொழுதும் நடக்காது. அடுத்தவர்களுக்கு நீ என்ன தீங்கு நினைக்கின்றாயோ அந்த தீங்குதான் உன்னை வந்து சேரும் என்று உன் குலதெய்வம் அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விட்டது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரின் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்பட்டார்கள் அல்லவா? சந்தோஷமாக இருக்கின்றவர்களெல்லாம் பார்த்து எப்படி இவர்களுக்கு மட்டும் தெய்வம் இது போன்ற சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது, இந்த சந்தோஷம் அழிய வேண்டும் என்று நினைத்தார்கள் அல்லவா? அவர்கள் நினைத்த நொடியே இவர்களுடைய குடும்பத்தில் மன நிம்மதி கெட்டுவிட்டது. இப்பொழுது அவர்களின் குடும்பத்தில் சந்தோஷம் என்பது அழிந்து அங்கே மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உருவெடுத்து போர்க்களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இனி இவர்கள் என்ன நினைத்தாலும் சரி, எதை செய்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஒருவரிடத்தில் நாம் எதை கொடுக்கிறோமோ அதுதானே நமக்கு திரும்பி வரும். இவர்களுடைய இல்லத்தில் முக்கியமான ஒருவருக்கு உடல்நிலையானது மிகவும் மோசமாகி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அதற்கு காரணம் அவர்களுடைய மோசமான எண்ணங்கள். தீய எண்ணங்களை எல்லாம் நினைத்து நினைத்து தனக்குள்ளே எதிர்மறையான ஆற்றலை எல்லாம் அதிகமாக உள்வாங்கி இப்பொழுது மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது இப்படியே தொடருமானால் நிச்சயமாக இவர்கள் வாழ்க்கையிலிருந்து ஒரு நாளும் மீண்டு வர முடியாது. அப்படிப்பட்ட ஒருவரை எண்ணித்தான் அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே இப்பொழுது கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொருவரின் எண்ணங்கள் போலதான் அவர்களுக்கு வாழ்க்கை அமையும் என்பது உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதுதான் இப்பொழுது அவர்கள் குடும்பத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்காக நீ ஒரு நாளும் வருந்தவும் வேண்டாம், பயந்து நிற்கவும் வேண்டாம். இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.